1. இராமாயணம் சன்மார்க்க விளக்கம். சுத்த ஜீவன் இராமனாகவும் அதன் சக்தி சீதையாகவும் 10 திசைகளிலும் அலையக்கூடிய மனமே இராவணனாகவும் மாரீசன் என்பது வஞ்சகமாகிய உலக வாழ்வாகவும் ஜீவ அறிவு மாரீசன் பின் செல்ல மனமாகிய இராவணன் ஜீவனின் சக்தியாகிய சீதையை கவர்ந்து சோகம் என்னுமிடத்தில் பிரணவத்தில் சிறை வைத்து விடுகின்றது. அறிவானது வாசி யாகிய அனுமன் துணை கொண்டு பிரணவத்தை அடைந்து கோதண்டமாகிய பிரணவத்தை வளைத்து அதிலிருந்து சிவ ஒளியை வீசச் செய்து மனதை அழித்து அறிவின் சக்தியை மீட்டது என்பதையே இராமாயணமாக சித்தரித்துள்ளனர். மனிதர்களாகிய நாமும் உலக வாழ்க்கையை மெய் என்று நம்பாமல் அதன் பின் செல்லாமல் அறிவு மயமாய் இருக்க வேண்டும். பிரணவத்தை அமைக்க வேண்டும். அதை அடைந்து வளைத்து அதிலிருந்து வெளிப்படும் சிவ ஒளியால் மனதின் எல்லா தீய குணங்களையும் ஒழிக்க வழி காட்டினர் கதையாக. இதன் உண்மை தத்துவத்தை நாமும் உணர்ந்து மனதை ஒழித்து நம்மை உணர வேண்டும். நம்மை ஆன்மாவை தரிசிக்க வேண்டும். 2. கந்த புராணம் ரத்தினச் சுருக்கம். சன்மார்க்க விளக்கம். காமன் மன்மத பாணம் எய்ய ஆண் காமமுற்று பெண்ணிடம் கூட விந்து உருகி நாதத்துடன் கூட கரு உருவாகி 10 திங்கள் கழித்து குழந்தை பிறக்கும். இது உலக நியதி, புற அனுபவம். பஞ்ச இந்திரியங்கள் ஒன்றாக கூட பரவிந்து சிவம் மேலேறி சுழுமுனையில் பரநாதத்துடன் சக்தி கூட சண்முகமணியை உதிப்பித்து மும்மலமாம் சூரபதுமனை அழிக்கும் சண்முக மணி ஆன்மா முருகன். இது அக அனுபவம். சன்மார்க்க விளக்கம். முருகன் வேல் கோண்டு சூரபதுமனை வதம் செய்தார் என்பது. வேல் சுத்த உஷ்ணம், சூரபதுமன் வண்ணத் திரைகள். சுத்த உஷ்ணத்தினால் மலங்கள் கழிந்து திரைகள் எரிந்து ஆன்மா பிரகாசிக்கும். முற்றும்.